திருச்சி பக்கத்துல ஒரு ஸ்கூல், அந்த ஸ்கூலுக்கு பேச போயிருக்கிறேங்க. நான் பேசி முடிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணாங்க. அடுத்தது காவல்துறை உள்ள வந்துருச்சு, என்கொயரி உள்ள வந்துருச்சு, பர்மிஷனோட தான் வந்துச்சு. வந்து உக்காந்து கேள்வி கேக்குது. என்னன்னா, அந்த ஸ்கூல்ல ஒரு பிரச்சனை. நான் சீஃப் கெஸ்டா இருக்கிறதுனால, ஆண்டு விழாங்கிறதுனால அந்த ப்ரோக்ராம் முடிச்ச உடனே அந்த ப்ரொசீஜர்ஸ் எடுக்கிறாங்க. 4:30 மணிக்கு ப்ரோக்ராம் முடிஞ்சுது. நான் சொன்னேன், என்ன நடக்குது? ஒன்றும் இல்லை மேடம், அது சாதாரண பிரச்சனை தான். இல்லை, நான் இருக்க விரும்புறேன், என்ன பிரச்சனை தெரிஞ்சுக்க விரும்புறேன். சரி மேடம் வாங்க அப்படின்னா. உங்களுக்கு மறைச்சிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, வாங்கண்ணா. என்ன நடந்திருக்குன்னா, அந்த ஸ்கூல்ல படிக்கிற பையன் ஒருத்தன், ஹாஸ்டல்ல இருக்கிற பையன், பக்கத்து கடையில டீ கடையில போய் டீ வாங்கி 4 பேரோட போய் டெய்லி சாப்பிடுவானா. ஒரு டீ வாங்கி 4 பேரும் சாப்பிடுவாங்க. ஆனா டீ சாப்பிடும்போது அந்த டீ கடைக்காரருடைய டப்பால இருக்கிற பிஸ்கெட்லாம் காணாம போகுது. ஒரு நாள் என்ன பண்ணிட்டான் அந்த டீ கடைக்காரர், என்ன பண்ணிட்டாரு, இந்த பசங்க சீக்கிரமா பாட்டில் எடுக்கிறாங்கன்னு பெரிய பாட்டில் வாங்கி அதை நிறைய பிஸ்கெட் போட்டு வச்சிருந்தாரு. அந்த பையன் அந்த பாட்டில் ஆட்டைய போட்டான். அவருக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு இவன் தான் எடுத்திருக்கிறான்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னா, அந்த 4 பேர் கூட வருவான்ல, அவன் என்ன பண்ணிருக்கான், போய் ஒரு மரத்துக்கு கீழே புதைச்சி வச்சுட்டு யாரும் இல்லாத நேரத்துல எடுத்து சாப்பிட்டுருக்கானுங்க. அதுல ஒரு பையன் 4 பிஸ்கெட் கேட்டிருக்கான், அவன் தரல. அதான் பிரச்சனை. சொல்லி கொடுத்துட்டான் அவன் போய். சரியா வந்து கொயரி நடக்குதுங்க. நான் நின்னு பார்த்துட்டு இருக்கிறேன். இதோ இங்க இருக்குதுங்க மரம். அவன் வந்து தோன்றாங்க பையன். நாங்க எல்லாரும் நின்னுட்டு இருக்கோம், பையன் தோன்றான். உள்ள இருந்து பாட்டில் எடுத்துட்டான். பாட்டில் எடுக்கிற வரைக்கும் பார்த்துட்டு இருந்தாங்க. தூரமா நின்னுட்டு இருந்த பிடி டீச்சர் விசில் அடிச்சுக்கிட்டு அவனை அடிக்கிறதுக்காக ஓடி வர்றாரு. அது வரைக்கும் அவன் நம்பல, தான் குழந்தை இப்படி திருடி இருப்பான்னு. அந்த வார்டன் போல இருக்கு, அவர் ஓடி வந்தார் பாருங்க. அந்த பையன் போலீஸ்காரனை கூட பார்த்து பயப்படலுமா, அந்த பிடி டீச்சரை பார்த்த உடனே அப்படி பயந்து ஓடுனான். ஓடி போய் என்ன பண்ணா, athletic long jump and runner. எனக்கு உயரம் தாண்டுதல் தெரியாது, ஆனா அது மேல ரொம்ப எனக்கு ஆசை உண்டு. நான் அவனை பார்த்துட்டே இருக்கிறேங்க. ஓடன பையன் 12ல இருந்து 18 அடி தாண்டி இருப்பான் மேடம். அங்க பக்கத்துல ஒரு சுவர் இருக்கு, அது ஒரு 12-16 அடி இருக்கும். 12 அடி தாண்டி 16 அடியை தாண்டிட்டான். மேல போய் விழுந்துட்டான் அந்த பக்கம். சான்ஸே கிடையாது. ஓடி போய் அவனை பின்னால இருந்து புடிச்சிட்டு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. போலீஸ்காரங்க கிட்ட சொல்லல, அந்த டீச்சர் கிட்ட சொன்னேன், என்ன தண்டனையோ அது கொடுங்க, படிக்கிற பையன் பாத்துக்கங்க, பசியில செஞ்சானா விளையாட்டா செஞ்சானான்னு தெரியல, ஆனா ஏதோ ஒரு திறமை இருக்கு. எனக்கு தெரிஞ்சு ஹை ஜம்ப்ல அவனை பிராக்டிஸ் பண்ணீங்கன்னா நேஷனல் பிளேயரா வருவான். திருடன் தான், திருட்டு வேலை தான் செஞ்சான். ஆனா ஓடி போய் தாண்டனான் பாருங்க. உங்களுக்கு இன்னைக்கு சொல்லிக் கொள்கிறேன், அவன் நேஷனல் ஹை ஜம்பராக இப்பொழுது ட்ரைனிங் எடுத்துக் கொண்டிருக்கிறான். நிச்சயமாக அவனால் மிகப்பெரிய சாதனைகளை எட்ட முடியும்.